திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தொடர்ந்து தேசத்தில் தேசங்களில் ஏற்படுகின்ற விமான விபத்துக்களை கேள்விப்பட்டு கொண்டே இருக்கிறோம். ஆங்காங்கே நடைபெறுகின்ற விமான விபத்துக்கள் மக்கள் மத்தியிலே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த விமான விபத்துக்கள் நடைபெறும் என்று சொல்லி ஏற்கனவே ஒரு விஞ்ஞானி ஒருவரும் அறிவித்திருந்தார். அதே போல தேவ மனிதர் ஒருவரும் இதை குறித்து தீர்க்க தரிசனமாக அறிவித்திருந்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து இதையெல்லாம் ஆண்டவருடைய வருகைக்கு அடையாளங்களாக நாம் அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஆயினும் நம்முடைய ஜனங்கள் கொத்து கொத்தாக மரித்து போகிற இப்படிப்பட்ட கடைசி கால அழிவுகளில் இன்று தடுக்கப்பட பாதுகாக்கப்பட ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த நாளிலே வங்கதேச விமானப்படையை சேர்ந்த விமான பயிற்சி விமானம் ஒன்று பள்ளி வளாகத்திலே விபத்துக்குள்ளானதிலே பத்தொன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வங்கதேசத்தின் விமானப்படைக்கு சொந்தமான பயிற்சி விமானமானது கடந்த நாளிலே உத்தரா பகுதியில் உள்ள மைல்ஸ்டோன் என்று சொல்லப்படுகிற அந்த பள்ளி வளாகத்திலே கல்லூரி மாணவ மாணவிகள் இன்னும் பள்ளி மாணவ மாணவிகள் அங்கே தாபரித்து கொண்டிருந்த சூழ்நிலையிலே இந்த விமான விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அதிலே பத்தொன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். அங்கே மீட்பு படையினர், தீயணைப்பு படையினர் என்று சொல்லி தொடர்ந்து மீட்பு பணிகள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றன. இப்படி மக்கள் குடியிருப்பு பகுதிகள் அல்லது பிள்ளைகள் படிக்கின்ற இடங்கள் இன்னும் இப்படிப்பட்ட வளாகங்களிலே விபத்துக்கள் ஏற்படும் பொழுது ஒரு மிகப்பெரிய அழிவினை சந்திக்க நேடுகிறது. கடந்த நாட்களிலே அகமதாபாத் விமான விபத்திலே இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் உயிரிழந்து போனார்கள். அப்பொழுதும் அந்த விமானம் பள்ளி கல்லூரி விடுதி அருகே விழுந்தபடியினாலே, அதன் மீது விழுந்தபடியினாலே அங்கே இருந்த ஒரு சில மாணவ மாணவிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட தொடர் விபத்துக்களிலிருந்து நம்முடைய பிள்ளைகள் ஜனங்கள் பாதுகாக்கப்பட, விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்பட கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் தேசங்களில் ஏற்படுகின்ற ஆண்டவரே விமான விபத்துக்கள் தடுக்கப்பட உம்முடைய பாதுகாப்பிற்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அகமதாபாத் விமான நிலையத்தில் நடைபெற்ற ஆண்டவரே அதன் அருகே நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய விமான விபத்திலே இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்து அந்த அதிர்ச்சியிலிருந்து மக்கள் மீளாத சூழ்நிலையில் தற்போது மீண்டும் ஒரு விபத்து வங்க தேசத்தில் உள்ள டாக்கா பகுதியிலே ஆண்டவர் இந்த உத்ரா என்று சொல்லப்படுகிற பகுதியில் உள்ள பள்ளி வளாகத்திலே விழுந்தபடியினாலே பத்தொன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட விபத்துக்களிலிருந்து, குறிப்பாக விமான விபத்துக்களிலிருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவர் எல்லா விமானங்கள், விமானிகள், ஆண்டவரே பணிப்பெண்கள் ஒவ்வொருவரையும் உங்க கரத்துல போட்டு ஜெபிக்கிறோம். விமானங்களிலே கர்த்தருடைய ஆளுகை வருவதாக. ஆண்டவர் விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் கிரியைகள், சாத்தானுடைய தந்திரங்கள் இயேசுவின் நாமத்திலே கட்டப்படுவதாக. கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கு பாதுகாப்பார் சொன்ன வார்த்தையின்படி பாதுகாப்பை கட்டளையிடுங்க. உங்க கரம் கூட இருந்து வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.